உறவுகள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். வாங்க என்ன சமையல்னு பார்க்கலாம். மல்லி கருவேப்பிலை தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். போட்டுக்கிடுவோம். பச்சை மிளகா போட்டுக்கிடுவோம். அரிசி ஊற வச்சுருக்கேங்க, கழுவி இருத்துக்கிடலாம். கழுவியாச்சுங்க. இது வந்து ஊறட்டும். குக்கரில் உருளைக்கிழங்கு வச்சுருக்கேங்க. தக்காளி, சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா போட்டிருக்கேங்க. அரைச்சிட்டு வருவோம். இஞ்சி, அதுக்கு ரெண்டு கருவேப்பிலையும் மல்லியும் போட்டுக்கலாங்க. இன்னும் ரெண்டு தக்காளி போட்டுக்கலாங்க. தக்காளி சோறு தாங்க வைக்கிறேன். ஓகேங்க, நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைஞ்சிருச்சு. வாங்க எடுத்துக்கலாம். வெந்துருச்சான்னு பார்ப்போம். போட்டிருக்கேங்க. சின்ன சோம்பு வாங்கலைங்க, சீரகமாக தான் போய்கிட்டு இருக்கு. சீரகம் பொரிஞ்சிருச்சு. ரெண்டு ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி நறுக்கி போட்டிருக்கேங்க. ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி நறுக்கி போட்டு ரெண்டு பச்சை மிளகா பிச்சு போட்டிருக்கேங்க. வேகட்டும். இது கொஞ்சம் வதங்கட்டுங்க. நம்ம அப்புறம் அரைச்ச விழுதை சேர்த்துக்குவோம். அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு, இஞ்சி எல்லாம் சேர்த்துருக்கேங்க. இது கொஞ்சம் த எண்ணெயிலே வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வேகட்டும். கொஞ்சோண்டு சாஸ்தா நல்லா நான் ஊற்றிக்கிடலாங்க நெய்க்கு பதில். ஓகே போதுங்க. மல்லிப்பொடி, மிளகா பொடி, கொஞ்சம் சிக்கன் பொடி சேர்த்துருக்கேங்க. இங்கே ஏற்கனவே மிளகா வேறு அரைச்சி வேறு ஊற்றிருக்கோம். ரெண்டு மிளகா வேறு பிச்சு போட்டிருக்கோம். இவ்வளோ போதுங்க. இது பிரியாணி ஸ்டைல் தாங்க. இதில் சிக்கன் போட்டால் சிக்கன் பிரியாணிங்க. ஆனால் தக்காளி மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கணும். இதே ப்ராசஸ் தான் அதுக்கும் சிக்கன் பிரியாணிக்கும். வாவ், வெந்துருச்சுங்க. மசால் எண்ணெய் பிரிஞ்சிருச்சுங்க. எண்ணெய் பிரிஞ்சாலே ஓகே தான். இப்போ அரிசியை போட்டுக்கலாம். போட்டுக்கலாங்க. செமங்க. உங்களுக்கு அளவு தண்ணிங்க ஒன்றுக்கு மூணு வைக்கிறேன். ரெண்டரை கூட வச்சுக்கலாங்க, கொஞ்சம் உறுதியாக கிடைக்கும். பார்க்கலாம் என்னென்னு ஊற்றிக்கலாம். ஒன்றுக்கு மூணு உப்பு போட்டுக்கிடுவோங்க. கொஞ்சம் தூக்கலாக இருக்கட்டுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். வேகும்போது சரியாக இருக்கும். சோறும் தண்ணியும் கரெக்டாக வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வெஞ்சனம் ரெடி பண்ணிடலாம். வெந்துருச்சுங்க, உரிச்சுக்கிடுவோம். நல்லா கொதிக்குதுங்க. இன்னும் செத்த இருந்தோடனே ஒரு மூடியை போட்டு ரெண்டு விசில் வச்சுருவோம். ஓகேங்க, மூடி வச்சுருவோம். ஒரு விசில் வைப்போம். உருளைக்கிழங்கு வறுத்துக்கலாம். சிக்கன் பொடி போடுறேங்க. சிக்கன் பொடி போட்டு உருளைக்கிழங்கு உப்பு போட தேவையில்லை. சிக்கன் வறுவலுங்க, கொஞ்ச நேரம் வேகட்டும். இன்னும் ஒன்று வரட்டும். ஏங்க நல்லா உறைஞ்சிருக்குங்க பாருங்க, உழுக மாட்டேங்குது. வந்துருச்சுங்க, அமர்த்திடுவோம். பாருங்க, அப்படியே கெட்டியாகவே இருக்குங்க. கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். கேசரி கணக்காக இருக்குது, அப்படியே அழகா. சாப்பாடு ஓகேங்க, செமையாக வந்திருக்கு. உருளைக்கிழங்கு ரெடியாக இருக்குங்க. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. தக்காளி சாப்பிட்டுக்கிடுவோம் வச்சுக்கிடுவோங்க. யாருக்கெல்லாம் பிடிக்கும் உருளைக்கிழங்கு? வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களுங்க. வாங்க சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. தக்காளி சாதம், தயிர், வெங்காயம், உருளைக்கிழங்கு வறுவலுங்க. சுட சுட ஆவி பறக்க வாங்க சாப்பிட்லாம். ஒரு